மக்கள் நாயகன் எல்லாராலையும் ஆசை அழைக்கப்படுறவர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ராமராஜன் சாரை தான் இருப்பார். 1980s வந்து இவரும் ஒன் ஆஃப் the hero அப்படின்னு சொல்லலாம். 1980s வந்து நிறைய கிராம கதைகள் வந்து படமாக எடுக்கப்பட்டது. அந்த கிராம கதைகள் எல்லாத்துலேயுமே ஹீரோவாக இருந்தது நம்ம ராமராஜன் சாராக தான் இங்கே இருப்பார். ராமராஜன் சார் நடித்த நிறைய திரைப்படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்குது. அதுவும் வந்து அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாலுமே வந்து ஹெவி காம்படிஷன் இருக்குமா. ரஜினி சார், கமல் சார் திரைப்படங்களுக்கு தான் வந்து அந்த காலத்தில் நிறைய மவுஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது கிடையவே கிடையாதுங்க. ராமராஜன் சாருடைய படத்துக்கு தான் அந்த காலத்தில் நிறைய மவுஸ். ஏன்னா வந்து அப்போ நிறைய வில்லேஜ் சப்ஜெக்ட் வந்து ரிலீஸ் ஆச்சு. எல்லா வில்லேஜ் சப்ஜெக்ட்லேயும் வந்து தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தது நம்ம ராமராஜன் அவர்களாக தான் இருப்பார். ராமராஜன் அவர்களுக்கும் நளினி அவர்களுக்கும் 1987 திருமணமாச்சு. சில கருத்து வேறுபாடால் ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமும் தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்த நம்ம ராமராஜன் அவர்களுக்கு பிளாக் பஸ்டர் ஹிட் மூவி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கரகாட்டக்காரன் மூவியாக தான் இருக்கும். கரகாட்டக்காரன் மூவி கிட்டத்தட்ட 365 நாட்கள் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடின ஒரு மூவி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூவிக்கு அப்புறமா தொடர்ந்து நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சு நம்ம ராமராஜன் அவர்கள் காலப்போக்கில் வந்து அவர்களுக்கு பட வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாயிட்டே இருந்தது. பட வாய்ப்புகள் அமையாத நம்ம ராமராஜன் அவர்கள் வந்து பாலிடிக்ஸில் குதிச்சிட்டாரு. 1998 நடந்த எலெக்ஷனில் ஏடிஎம்கே சார்பாக திருச்செந்தூர் தொகுதியில் நின்று லோக்சபாக்குள்ளேயே நுழைஞ்சிருக்காரு நம்ம ராமராஜன் அவர்கள். அதுக்கப்புறமாவும் பாலிடிக்ஸில் ஈடுபட்டு இருந்த ராமராஜன் அவர்கள் ஏடிஎம்கேக்காக நிறைய பிரச்சாரங்கள் மேற்கொண்டிருந்தார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்து உடல்நலக்குறைவால் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்கன்ற நியூஸை கேட்ட ராமராஜன் அவர்களுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கு. இந்த நெஞ்சுவலி காரணமாக அவர் வந்து கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தார். அந்த டைம்ல நளினி அவர்கள் தான் வந்து இவரை பார்த்துக்கிட்டாங்க. நளினி வந்து இவங்களை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த டைம்ல வந்து ராமராஜன் அவர்கள் பைபிள் படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. பைபிள் படிக்க ஆரம்பிச்ச நம்ம ராமராஜன் வந்து அதுலேயே ஊறி போனதுனாலயோ என்னமோ தெரியல, நான் இப்போ கிறிஸ்டியனாக கன்வெர்ட் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காராம். அப்படி நான் கிறிஸ்டியனாக கன்வெர்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் கிறிஸ்துவ கொள்கைகள் எல்லாத்தையும் நான் பரப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரா நம்ம ராமராஜன் அவர்கள். ராமராஜன் ஏன் இப்படி மாறிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் நிறைய கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. மேலும் சினிமா செய்திகளுக்காக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஃபிலிமி பீட்.